ஹாய், ஹலோ, வணக்கம். இது ஒரு கேட்ரிங் ரெக்கமெண்டேஷன் வீடியோ தான். இன்றைக்கி இவங்க காய்கறியெல்லாம் கட் பண்ணி வச்சுருக்காங்க, வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்காங்க, சிக்கன் வாஷ் பண்ணி வச்சுருக்காங்க, தேங்காய் உடச்சி திருவுறதுக்கு ரெடி பண்ணி வச்சுருக்காங்க, உருளைக்கிழங்கு வேக வச்சு தோல் உரிக்கிறதுக்காக வச்சுருக்காங்க, வெல்லம் கரைச்சி வச்சுருக்காங்க, தக்காளி கட் பண்ணி வச்சுருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னாக்கா சாம்பார் கொதிச்சிட்ருக்குது, இன்னும் கொஞ்சம் நேரத்தில் ரெடி ஆகிடும். அதே மாதிரி வத்த குழம்பு கொதிச்சிட்ருக்கு, அதுவும் கொஞ்சம் நேரத்தில் ரெடி ஆகிடும். பட்டாணி வேக வச்சு வச்சுருக்காங்க, உருளைக்கிழங்கு வேக வச்சு வச்சுருக்காங்க. இதெல்லாம் தோல் உரித்து கட் பண்ணி ரெடி பண்ண வேண்டியது தான். ரசமும் கொதிக்கிறதுக்கு ரெடி ஆகிட்டுருக்கு. இது ரசத்துக்கு தாளிப்பு போட்டுட்ருக்காங்க. இவங்க ஒவ்வொன்றும் எந்த அளவுக்கு கேர் எடுத்து பண்ணுறாங்கங்கிறது நீங்கள் கண் கூட பார்க்குறீங்க. இங்கே ரொம்ப ஹைஜீனிக்காக பண்ணுவாங்க. இது வீட்லேயே ரெடி பண்ணுறதுனால நம்மள உடம்புக்கு எந்த ஒரு கேடும் வராது. இவங்க வந்து minimum quantity 20 members, maximum quantity 200 members பண்ணுறாங்க. இவங்க வெஜிடேரியன்னா 130 rupees, 120 rupees அந்த மாதிரி சார்ஜ் பண்ணுறாங்க. இது கூட ஒரு நான்வெஜ் ஐட்டம் வேணும் அப்படின்னாக்கா 150 ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. இல்லை எங்களுக்கு ஃபுல்லாகவே நான்வெஜ் வேணும் அப்படின்னாக்கா 200 ருபீஸ், 250 வரைக்கும் சார்ஜ் பண்ணுறாங்க. இங்கே முகப்பேரில் சரௌண்டிங்கில் உள்ளவங்களுக்கு ஃப்ரீ டெலிவரி சார்ஜஸ் பண்ணுறாங்க. அப்படி இல்லைன்னா நீங்களே கொண்டு வந்து வண்டி வச்சு எடுத்துக்கலாம். பரிமாறதுக்கு இவங்ககிட்ட ஆள் கிடையாது, நீங்கள் தான் அதை ஏற்பாடு பண்ணிக்கணும். நான் இதை டேஸ்ட் பண்ணியிருக்கேன், நீங்கள் ஒரு முறை டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு ஆர்டர் பண்ணுங்கள்.